வணக்கம், நான் உங்கள் jairus. நம்ம சாலைகளை கடக்கும்போது பம்பை தலையோட அழுக்கு ட்ரெஸ்ஸோட அழுக்குருண்ட மாதிரி சில பெண்கள் விடப்பட்டிருப்பாங்க. கண்டிப்பாக நம்மள சில பேரோ பல பேரோ அப்படிப்பட்ட பெண்களை நம்ம கடந்து தான் வந்திருப்போம். இப்படிப்பட்ட பெண்களை பற்றி தான் இன்னைக்கு பதிவு. இன்னொரு விஷயம் சொல்கிறேன், இப்படிப்பட்ட பெண்களை நம்ம பார்த்தும் எந்த உதவியும் செய்கிறதுக்கு மனசு இல்லாமல் எந்த உணர்வும் இல்லாமல் நம்ம கடந்து வந்திருந்தோம்னா அவங்களுக்கான பதிவு இது இல்லை. தயவு செஞ்சு இந்த வீடியோவை அப்படியே ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் கிளம்பிடுங்க. மற்றவங்க என் கூட தொடர்ந்து வாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீடியோ கிளிப்பிங்ஸ் இருக்குது, அதை பார்த்துட்டு வாங்க.
அப்படியா? கல்யாணம் ஆயிடுச்சா உங்களுக்கு?
இல்லை சார்.
கல்யாணம் ஆகவே இல்லையா? உங்க அப்பா அம்மா எல்லாம் எங்க இருக்காங்க?
அவங்கள எங்க போனாங்களோ தெரியல, எல்லாம் மெடிக்கல் இருக்காங்க.
அப்படியா? நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
P U C pass, P U C pass.
ah, P U C pass பண்ணிருக்கீங்களா? இந்த ஊருக்கு வந்து எத்தனை நாள் ஆச்சுன்னு தெரியலையா?
வருஷம் ஆச்சு, ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் மேலே ஆயிடுச்சு.
டுவெண்ட்டி இயர்ஸா? டுவெண்ட்டி இயர்ஸா நீங்க எங்க இருக்கீங்க? இதே ஊர்ல தான் இருக்கீங்களா?
இந்த அம்மா பேசுகிறத கேட்டிங்களா?
இங்க வந்து டென் இயர்ஸ் ஆயிடுச்சு.
கேட்ட உங்களுக்கு என்ன தோணுது? கேட்ட எனக்கு கண்ணீர் வந்துச்சுங்க. இதை கேட்ட உங்களுக்கும் கண்ணீர் வந்துச்சுன்னா இதுதாங்க மனிதநேயம். இந்த அம்மாவுக்கு உடம்புலையோ இல்லை மனசுலையோ எந்த கோளாறும் இருக்கிறதா தெரியல. ஆனாலும் நடு ரோட்டில் எந்த ஆதரவும் இல்லாமல் இருபது வருஷத்துக்கு மேல் மேலே வெளியில் ரோட்லேயே தங்கியிருக்காங்க. இவங்களை எவ்வளவோ பேர் கடந்து போயிருப்போம். ஏன் நம்மள ஒரு சிலர் கூட கடந்து போயிருப்போம். ஒருத்தருக்கு கூடவா அவங்களுக்கு உதவி செய்யணுன்ற எண்ணம் வரல? இதை பார்த்துட்டு இருக்கிற சிலர் கேள்வி கேட்பீங்க, உடம்பு நல்லா தானே இருக்கு, உழைச்சி சம்பாதிச்சு சம்பாதிச்சிருக்க வேண்டியதானே, இருபது வருஷமா இப்படியே இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேள்வி கேட்டிருப்பீங்க. இதுக்கு நான் பதில் சொல்கிறேன். நம்மள பல பேர் இந்த கேள்வியை கேட்குறோம். உடம்பு நல்லா இருக்கிறவங்க இந்த மாதிரி பிச்சை கேட்குறாங்க, இல்லைன்னா ஆதரவு இல்லாமல் ரோட்டில் திரிகிறாங்க அப்படின்னா உடம்பு நல்லா தானே இருக்கு, நீ உழைச்சி சம்பாதிக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்ககிட்ட இருந்து கடந்து போயிடுவோம். இதுக்கு மெயினான காரணம், இந்த கேள்விக்கான காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, இவங்களுக்கும் நமக்கும் எந்தவித சம்மந்தமும் இல்லை. இவங்க நம்ம அம்மாவோ அக்காவோ இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த மாதிரி வார்த்தைகளை ரொம்ப ஈஸியாக பேசிட்டு போகிறோம். ஆனால் புரிஞ்சுக்கோங்க, நம்மளோட அம்மாவோ அக்காவோ இவங்க இல்லாமல் இருக்கலாம், ஆனால் வேற யாரோ ஒருத்தரோட அம்மாவோ அக்காவோ தான் இவங்க. இவங்களோட நிலையில நம்மளுடைய அம்மாவையோ அக்காவையோ நம்ம வச்சு பார்க்கும்போது தான் அந்த வழி தெரியும். அப்படி நம்ம நினச்சிருந்தோம்னா இந்த மா இந்த மாதிரி ஆதரவு இல்லாதவங்களை நம்ம இப்படி ஆதரவு இல்லாமல் விட்டுருக்க மாட்டோம்.
ரோட்டில் திரியிற மிருகம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மிருகம் கூட அதோட சேர்ந்த இனத்தை சேர்ந்த மிருகத்துக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா அதோட கூட்டத்தெல்லாம் சேர்த்து அந்த மிருகத்தை தூக்கி விட்டு அதை சரி பண்ணி தான் அது நிம்மதியாக போகும். ஆனால் நம்மளை மாதிரி மனுஷங்க என்ன பண்ணுறோம், நம்ம நம்மளே அக் அக்ரிணை இல்லை, நம்மெல்லாம் அதோட உயர்திணை அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அந்த அக்ரிணையை காட்டிலும் நம்ம ரொம்பவே அசிங்கமாக தான் வாழ்ந்துட்டுருக்கோம். இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களை பார்த்துட்டு நம்ம மனசில் நம்ம நல்லா இருக்கோம், இந்த மாதிரிலாம் கஷ்டப்படுறவங்க இருக்காங்க, நம்ம கடவுள் நம்மளை நல்லா வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இவங்களெல்லாம் கடந்து போயிடுறோம். ஆனால் நம்மளை கடவுள் நல்லா வச்சிருக்கிறதுக்கு காரணம் இந்த மாதிரி ஆட்களுக்கு உதவுகிற உதவுறது தான் உதவுறதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புரிஞ்சுக்கிறது கிடையாது. என்னுடைய லைஃப்பில் நடந்த ஒரு சின்ன விஷயத்தை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சில மாதங்களுக்கு முன்னாடி நான் காரில் மார்க்கெட்டிங் போயிட்டு இருந்தேன். அப்படி போயிட்டு இருக்கும்போது சாலை ஓரத்தில் ஒரு வயதான அம்மா, அவங்களுக்கு எப்படியும் ஒரு எழுபது வயசுக்கு மேலே இருக்கும், ஆதரவு இல்லாமல் ரொம்ப அழுக்கு துணியோட பசியோடு இருக்கிற மாதிரி முகம்லாம் வாடி போய் உட்காந்துருந்தாங்க. அவங்கள பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே இருதயமே ரொம்ப வலிச்சது. அவங்கள பார்த்தோன்னே நம்ம ஏதாவது அவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. காரை நிப்பாட்டிட்டு அவங்க கிட்ட போய், அம்மா உங்களுக்கு இந்த காசை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூறுரூபா நோட்டை எடுத்து அவங்க கையில் நான் கொடுத்தேன். அதை அந்த நூறுரூபா நோட்டை அவங்க பார்த்துட்டு கண்ணீரோட அவங்க சிரித்தாங்க. அதை கையில் வாங்கலை அவங்க. அந்த அம்மா வந்து எதுக்காக இப்படி சிரிக்கிறாங்க, கையிலையும் ரூபா வாங்க மாட்டாங்களேன்னு சொல்லிட்டு நான் கையில் வச்சுட்டே நிற்கிறேன். அந்த நேரத்தில் அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த நூறுரூவா நோட்டு எனக்கு இந்த நேரத்தில் பிரயோஜனம் இல்லாததாக இருக்குது தம்பி, எனக்கு நடக்க முடியலை, என்னால் நடந்து இந்த ரூபாயை யூஸ் பண்ணி கடைக்கு போய் என்னால் சாப்பிட்றதுக்கு எதுவும் வாங்கிக்கிட முடியலை, தயவு செஞ்சு ஒரு பத்து ரூபாய்க்கு நீங்கள் போய் கடையில் போய் ஒரு பன் ரொட்டியாவது எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும், நான் ஒருவேளை பசி ஆறிடுவேன் அதில் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்போ தான் எனக்கு புரிஞ்சுது, நம்ம பணத்தால் சில விஷயத்தை சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது, அவங்களுடைய தேவைகளை நம்ம தெரிஞ்சு அதை பூர்த்தி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன். இந்த அம்மா சொன்னதை கேட்டு ஓடி போய் ஒரு பத்து ரூபாய்க்கு பண்ணை வாங்கி அவங்க கிட்ட கொடுத்தேன். அவங்க கண்ணீரோட அந்த பண்ணை சாப்பிட்டாங்க. எனக்கு அதில் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நம்ம பல நேரம் நம்ம கையில் கிடைக்கிற சில்லறை காசையோ ஏதோ ஒரு காசை கொடுத்துட்டு நம்மளுடைய வேலை முடிஞ்சிச்சு, நம்ம ஏதோ உதவி செஞ்சிட்டோம் அவங்களுக்குன்னு சொல்லிட்டு பெரிய சந்தோஷமாக பெருமையாக அவங்கள விட்டு நம்ம கடந்து போயிடுறோம். ஆனால் இந்த பிச்சை காசு பலருக்கு தேவைப்படுறதே இல்லைங்க. அவங்களுக்கு ஏதோ ஒரு தேவை இருக்குது, அந்த தேவையை அறிஞ்சு உதவி செய்கிற அந்த இருதயம் தான் அவங்களுக்கு தேவைப்படுதே தவிர எல்லா நேரத்துலையும் அந்த காசு அவங்களுக்கு தேவைப்படலை. சில நேரங்களில் தேவைப்படலாம்.
இந்த மாதிரி தேவைகளை அறிஞ்சு நம்ம ஒவ்வொருவரும் உதவி செஞ்சோம்னா இந்த மாதிரி நிலை கண்டிப்பாக மாறும் அப்படின்னு எனக்கு எனக்கு தோணுது. இதே மாதிரி உங்களுக்கு தோணுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ எனக்கு பிடிச்சிருந்தது, உங்களுக்கும் பிடிச்சிருந்ததுன்னா நன்றி. Thank you.